பெலாரஸ் நாட்டில் கைது செய்யப்பட்ட குற்றக்கும்பல் உறுப்பினரான லொக்குபெட்டி என அழைக்கப்படும் சுஜீவ ருவன்குமார டி சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக இன்று காலை நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
குறித்த நபர் அத்துருகிரிய பகுதியில் கடந்த வருடம் ஜூலை மாதம் எட்டாம் திகதி கிளப் வசந்த எனப்படும் வர்த்தகர் வசந்த பெரேரா உள்ளிட்ட இருவர் கொல்லப்பட்டு மேலும் பலரை காயமடைய செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டுள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் வரையான காலப்பகுதியினுள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற ஆறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பான வழக்குகளில் குறித்த நபர் பிரதிவாதியாக பெயரிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ள நிலையில் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக இன்று காலை நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார்.